ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா French knot with zamiki sequence ஒர்க்கில் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி பார்க்குறேன், என்ன எப்படி போகணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் தேவைப்படும். ஸோ சில்க் த்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நீடில், இந்த மாதிரி லாங் சைஸில் ஒரு நீடில் எடுத்து வச்சுருக்கேன். இதோட பெருசாக எடுத்துக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம், இதோட சின்னதாக எடுத்துக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி நீடில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கடுத்து ஜம் சீக்வன்ஸ் ஒர்க்காக ஜமிக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சில்க் த்ரெட்டை வந்து நான் ஒரு ஃபைவ் ஸ்ட்ரென்த்தாக கோக்கும்போது ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் ரெண்டு தடவை கோர்த்து டென் ஆக்கியிருக்கேன். இந்த மாதிரி டென் வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் தான் நம்ம வந்து இந்த ஜமிக்கியை வச்சு ஃப்ரெஞ்ச் நாட்டும் போட போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸி தான். இதையுமே நம்ம வந்து ஒரு சின்னதாக இந்த ஒரு புட்டாஸ் டிசைன் மாதிரி நம்ம வந்து போடலாம். ஸோ இப்போ அதை எப்படி போடணுன்னு பார்க்குற பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ ஒரு மிடில்லேருந்து ஒரு சென்டர்லேருந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ஜமிக்கியை வந்து இது உள்ளே விடணும். ஸோ அந்த ஜமிக்கியை வந்து இது உள்ளே விட்டுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி விட்டாச்சா? இந்த மாதிரி விட்ட பிறகு நல்லா நீவிக்கோங்க. அதாவது சி சிக்கு இல்லாமல் எடுத்தோன்னா நமக்கு வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான். ஸோ அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெ ஒன்று போட்டுக்கலாம், இல்லை ரெண்டு போட்டுக்கலாம், எத்தனை ட்விஸ்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம விஷயம் தான். நான் ஒரு ட்விஸ்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அதே இதில் வந்து குத்திக்கிறேன். அப்படியே நீடில் வந்து பொறுமையாக எடுக்கணும். லைட்டாக கீழே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எடுக்க கஷ்டமாக இருக்கும்போது லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும் நீடில். ஸோ அப்படியே ட்விஸ்ட் பண்ணி அப்படியே பொறுமையாக அப்படி இழுக்கணும். ஸோ மேலேயே அதுக்கேற்ற மாதிரி சிக்காகாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து இதில் ஜமிக்கிலே வந்து நம்ம வந்து நாட் போட்டாச்சு. ஸோ இது வந்து நான் ஒரு ட்விஸ்ட் தான் பண்ணியிருக்கேன். நம்ம இதில் எத்தனை ட்விஸ்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அகெயின் திரும்ப ஒன்று பண் பண்ணி காட்டுறேன். ஸோ திரும்பவும் ஒரு ஜமிக்கியை வந்து இது உள்ளே விட்டுக்கலாம். ஸோ நான் ஏன் இந்த நீடில் எடுத்திருக்கேன்னா எனக்கு ஜமிக்கி வந்து உள்ளே போகிற மாதிரி ஒரு நீடில் எடுத்திருக்கேன். உங்கள் ஜமி நீங்கள் போடுற டிசைன் பொறுத்து நீங்கள் வந்து நீடில் எடுக்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அகெயின் ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டு இது உள்ளே விட்டும்போது அப்படியே பொறுமையாக இப்படி லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு வந்து ஈஸியாக உள்ளே வந்துடும். ஸோ அப்படியே சிக்காகாமல் இதை நல்லா இது பண்ணி பிடிச்சிட்டு இப்படி இழுக்கும்போது நமக்கு அழகாக நாட்டும் விழுந்துடும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம போடும்போது சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் இந்த ஒர்க்கு. டைமுமே வந்து ரொம்ப வந்து டைம் எடுத்துக்காது இந்த ஒர்க்குக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி போடுறது. ஒரு ட்விஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே விட்டணும். இழுக்கும்போது கீழே வந்து லைட்டாக நீடியில் வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு வந்து சிக்கு இல்லாமல் அந்த நீடிலும் நமக்கு வந்து அழகாக வந்துடும். ஸோ இப்போ இப்படியே போட்டாச்சு. அகைன் நான் இங்கே வந்து ஒரு மூணு போட்டுட்டேன் அப்படிங்கிறனால இந்த சைடில் ஒரு ரெண்டு போட்டு ஒரு டிசைன் மாதிரி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ அகைன் இப்படி எடுத்துகிட்டு ஒரு ஜமிக்கி, ஸோ ஒரு ஜமிக்கி வச்சுட்டு ஒரு ட்விஸ்ட் அதிலே நம்ம குத்திக்கணும். இது வந்து நம்ம அதிலே குத்தலாம், இல்லைன்னா அதுக்கு வெளில கூட நம்ம வந்து குத்தலாம், நம்ம விஷ் தான். ஒரு ட்விஸ்ட் பண்ணால் அழகாக ஜம்முன்னு வந்துடும். ஸோ இதுவே நம்ம எம்ப்ராய்டிங் த்ரெட்லேயும் நம்ம வந்து போடலாம். நம்ம விஷ் தான் எதில் போடணுங்கிறது. ஸோ அகெயின் ஒரு ஜமிக்கி, அவ்வளோதான். ஸோ இது ஒரு ஃப்ளார் டிசைன் மாதிரி நம்ம போட்டாச்சு. அவ்வளோதான். இங்கே நம்ம அடியில் வந்து நல்லா லாக் போட்டுட்டு இதை போட்டோம், லாக் போட்டுக்கிட்டோன்னா நமக்கு ஓவரால் அந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர் கொடுத்துக்கலாம். நான் வந்து சும்மா க்ரீன் கலரில் வந்து கொடுத்துக்கிட்டேன், நம்ம விஷ் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.